Hi friends, be happy and be healthy. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குடல் சுத்தம். குடல் சுத்தம் உடல் சுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மை தானே? ஆமாம், எப்படி நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? முன்னாடியெல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க, ஏய் நான் குடலை உருவி மாலையாக போட்டுருவேன்டா அப்படிம்பாங்க. அப்போ நம்ம குடலை உருவ முடிஞ்சதுன்னா அழகாக சுத்தம் பண்ணி திருப்பி மாட்டிக்கலாம் இல்லையா? இந்த கூகுளு, யூடியூபு இதெல்லாம் நம்ம தேட வேண்டிய அவசியமே இல்லை, அப்படி தானே? ஓகே ஓகே நாம் சப்ஜெக்டுக்குள்ளே போய்க்கலாம். இப்போது நம்ம குடல் சுத்தம் அப்படிங்கிறது என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல நமக்கு மனசிக்கல் இருக்கக்கூடாது, இன்னொன்று மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிக்கலும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளுடைய ஜீரண மண்டலமும் ரொம்ப சுத்தமாக இருக்கும். முதல்ல நாம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம ஃப்ரீயாக நம்மளை விட்டு வெளியில் அனுப்பிட்டோம் அப்படின்னாலே முதல்ல நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். அந்த ஹாப்பியே பாதி நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், மன சந்தோஷத்தையும் கொடுக்கும். நம்ம எதையாவது நெகட்டிவ்ஸ், அதாவது நேற்று அப்படி நடந்துச்சு, இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சோன்னே என்ன பண்ணுறது, இன்றைக்கி என்ன நடக்க போகுது, அவன் அப்படி பேசுவானே, இவன் அப்படி பேசுவானே, அவன் அப்படி பேசிட்டானே, இப்படி நம்ம எல்லா குப்பைகளையும் நம்ம மைண்டில் போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்குள்ளார ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதே வராது. எல்லாத்தையுமே நம்ம யோசித்து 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 என்ன பண்ணுவோம், டம்ப் பண்ணி வச்சுருவோம். அப்போ நம்ம மனதுக்குள்ளார அந்த குப்பைகள் தான் அதிகம் இருக்கிறப்ப நம்ம தெளிவாக யோசிக்கிற ஒரு சக்தி வராது. இது நம்ம எதை பாதிக்குது அப்படின்னா அதுவும் நம்மளுடைய உடலை பாதிக்குது, நம்மளுடைய ஜீரண சக்தியையும் பாதிக்குது. இரண்டாவது, நமக்கு உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கும் பொழுது நம்மளுடைய ஜீரண சக்தி பாதிக்கப்படும். அதாவது நம்மளுடைய உடல் வந்து முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போ உட்காந்த இடத்துலையே சிஸ்டத்தை வச்சே நம்ம எல்லா வேலையும் செஞ்சிட்றோம். லேடிஸ்க்கு எல்லா பொருளும் மிஷினரியாகவே வந்துருச்சு, வாஷிங் மிஷின் எல்லாமே வந்துருச்சு. அதனால நமக்குள்ளார உடல் உழைப்பு இல்லை. ஸோ நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவராவது வாக்கிங்கோ இல்லை வாக்கிங் போக முடியாதவங்க வீட்டில் எந்திரிச்ச உடனே சின்ன சின்ன எக்ஸசைஸ்கள் நம்ம ஜாயிண்ட்டெல்லாம் மூவ் ஆகிற மாதிரி நம்ம பண்ணும் பொழுது நம்முடைய ரத்த ஓட்டங்கள் நல்லா சீராக இருக்கும், நம்மளுடைய ஜீரண சக்திக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்து நம்ம ஒன் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய குடலை சுத்தமாக, அதாவது மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய தண்ணி குடிக்கணும். வாட்டர் கண்டென்ட் உள்ள ஃபுட்டு நிறைய நம்ம எடுத்துக்கணும். மேலும் நம்ம குடல் நல்லா சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு ப்ராக்டிக்கலாக நம்ம ஆக்டிவிட்டிக்குள்ளே போகணும் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவாது மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் பண்ணி அந்த வயிறை வந்து சுத்தமாக காலி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சால்ட்டு, ஒரு கல் உப்பு போட்டுட்டு நல்லா காலையில் வெறும் வயிற்றுல ஃபுல்லாக குடித்து ஒன்று வாமிட் பண்ணுங்கள். இல்லை நல்லா நிறைய குடித்த உடனே என்னாகும், உங்களுக்கு வந்து பேதியாகும். அந்த ஒரு நாள் வயிறு வந்து க்ளீன் ஆகிக்கும். அப்பப்போ நான் வந்து சுத்தம் பண்ணிக்கணும் அப்படின்னா வீக்லி ஒன்ஸோ டென் டேஸ் ஒன்ஸோ நீங்கள் வந்து எனிமா எடுத்துக்கலாம். எனிமா எடுத்துக்கிறப்ப உங்களுடைய பெருங்குடல் வந்து ரொம்ப சுத்தமாகும். அப்போ பெருங்குடலில் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள பாக்டீரியாஸ் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு இன்னும் நல்லாவே இருக்கும். அது போக நம்ம ஃப்ரூட்ஸை வந்து ஜூஸாக நம்ம எடுத்துக்கலாம். நிறைய ஜூஸு, நிறைய தண்ணி அந்த மாதிரி எடுக்கிறப்ப நம்மளுடைய கான்ஸ்டிபேஷன் வந்து இல்லாமல் இருக்கும். இன்னும் சில பேர் இயற்கையை ரொம்ப நேசிக்கிறவங்க, நான் இயற்கையாகவே நான் உணவு சாப்பிட்றேன் அப்படிங்கிறவங்க ஜூஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம். அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக இந்த apple juice, lemon juice, vegetable juice அந்த மாதிரி எடுத்து நீங்கள் ஜூஸ் ஃபாஸ்டிங்கும் இருக்கலாம். இப்படிலாம் நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய குடல் சுத்தம் நன்றாகவே நடக்கும். நீங்கள் சாப்பிட்ற உணவில் நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அது போக மோர், இந்த மோரில் வந்து லாக்டோபிசிலஸ் அப்படிங்கிற நுண்ணுயிர் இருக்குது. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகப்படுத்தும். அதனால நம்ம மோருமே நம்ம எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து பார்த்து நம்ம செய்யும்போது எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கிறது தான், ஈஸியாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது தான். இது எல்லாத்தையும் பண்ணும்போது நம்ம கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்கலாம். எல்லாத்த விட ரொம்ப முக்கியமானது கட் ஹெல்த்துக்கு நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. நம்ம ஜீரண மண்டலம், நம்மளுடைய குடல் எல்லாம் சுத்தமாக இருக்கும் பொழுது நம்மளுடைய அந்த கட் ஹெல்த்தில் செரட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. தொண்ணூறு பர்சன்ட்டு செரட்டோனின் ஹார்மோன் வந்து நம்ம கட்டில் தாங்க சுரக்குது. இதை வந்து நம்ம ஹாப்பி ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். இது நியூரோ டிரான்ஸ்மிட்டராகவும் இது வேலை செய்யுது. அதாவது நம்மளுடைய எண்ணங்களை கடத்தக்கூடிய, பிரெயினுக்கு கடத்தக்கூடிய நியூரோ டிரான்ஸ்மிட்டராகவும் இது வேலை செய்யுது. ஸோ இந்த ஹாப்பி ஹார்மோன் நம்ம மகிழ்ச்சிக்காக தானே தேடிட்டு இருக்கிறோம். நமக்கு சந்தோஷம் வேணும், சந்தோஷம் வேணும்னு எங்கெங்கேயோ தேடுறோம். எல்லாமே நம்ம குடலுக்குள்ளே தாங்க இருக்குது. அதனால நம்ம கரெக்டாக ஜீரண சக்தியை மேம்படுத்தி இயற்கையான உணவுகளை நம்ம சாப்பிட்டு அதை மேம்படுத்தி நம்மளுடைய எண்ணங்களை ரொம்ப தெளிவாக நம்ம வச்சுக்கும் பொழுது நம்மளுடைய கட்டில் வந்து செரட்டோனின் சுரக்கும். தொண்ணூறு பர்சன்ட் செரட்டோனின் வந்து அங்கே தான் சுரக்குதுங்க. ஸோ அது சுரக்கும்போது நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் உங்களுடைய கட் ஹெல்த்தை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கோங்க. உணவுகளை பார்த்து பார்த்து எடுங்க. ஃபைபர் ஃபுட்ஸு நிறைய எடுங்க. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க. அப்போ உங்கள் உடல் சுத்தமாக இருக்கும், உடலும் சுத்தமாகும், மனதும் சுத்தமாகும். நீங்கள் ஆரோக்கியமாக வாழ இது சப்போர்ட்டாகவும் அமையும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அருகில் இருக்கிற இயற்கை மருத்துவர்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் பண்ணுங்கள். ஃபுட்டு வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிறதையே ஃபாலோ பண்ணலாம். ஓகே, இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, God bless you.